அக்கா அக்கா ஓடக்கா அக்கா சரணமே
தங்கி தங்கா எப்படியா தங்கை
அக்கா
சரணக்கா.
ஏ எப்ப அக்கா?
அக்கா கும்பிடு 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 அக்கா. அக்கா அக்கா உனது பாதமே சரணக்கா.
ஐயோ தங்கி வரலா
அக்கா பாபா சூப்பர்.
தங்கி மார்கள் தங்கா
அக்கா எங்க அக்கால பாத்தியா? யாடி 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 எப்படி இருக்கிறா?
அக்கா தங்கா
நல்லா இருக்கிறா அக்கா.
நல்லா நகரடா.
நல்லா இருக்கிறான். போது போது அக்கா. ஒரு மல்லிகை ஒரு மலர் கொண்டே
அக்கா
தங்கி மார்களா
அக்கா எனது அக்கா அக்கா உன் மலர் பாதம் நான் போற்றி செய்தேன்.
அக்கா
தங்கி மார்களா
என்ன ஆசையுள்ள அக்கா.
தங்கா
அக்கா அக்கா சொம்பு போட போறாங்க.
அக்கா அக்கா ஒரு பாரிஜாத அக்கா மலர் கொண்டே
அக்கா
தங்கி மார்களா
அக்கா
அக்கா மலர் பாதோ அக்கா தான் தருணா. அக்கா
அக்கா தங்களுடைய திவ்ய பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு இருவாச்சி என்று சொல்லக்கூடிய ஆயிரம் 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 வாசனாதி மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதம் கழுவி பட்டு பீதாம்பரத்தால் துடைத்து கொண்டு வந்த மலரெல்லாம் தங்கள் பாதத்திலே குவித்து அக்கா தங்கை மகன் அனைத்து பேருமே அனை கோடி நமஸ்காரம் அக்கா.
தங்கி மார்களா
வந்தனம் செய்தோம் அக்கா.
தங்கி மார்களா
அக்கா
அக்கா
பாதத்தை வடிந்தால் பறந்தொழுத்தல் மாந்திருப்பாய்.
சரி
அக்கா
இருந்தாலும் இன்று தினமாக அழைத்த காரணம் என்ன?
ஆ
ஏன் எதற்காக என்ன காரணம்?
நேரான நேர்களுக்கு நெல்லூர் வேண்டுதல ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக நாம் அரட்டாட்சி செய்து வருகிறோம்.
சரி. ஆமா
உண்மைதான்.
ஆண்களை கண்டா அற பிடிக்காது.
அறவே ஆமா.
அப்படியே ஆண்களா வந்து விட்டா நாம ஜெயிக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயிப்பட்டால் வெற்றி பெற வேண்டும்.
வெற்றி பெற வேண்டும்.
அப்படி தோல்வி அடைந்து விட்டால் அவங்களுக்கு தண்டனை எப்படி?
எப்படி?
இதோ கதவன் சொல்லக்கூடிய கை விலங்கு கால் விலங்கு போட்டு கடனங்களை விட்டு கடுக்கு வைப்போம்.
பூட்டி கழிக்க வைப்போம்.
இப்படி நம்மளுக்கு அரைச்சாட்சி செய்து வருகிறோம்.
வந்த போதிலும்
சரி.
இருந்தாலும் இன்று தினமாக ஏதோ நம்மளுடைய கல்ச்சால் சொல்லக்கூடிய
கூவாத கல்ச்சர்கள் குவி இருக்கின்றது.
புவி இருக்குது. அதனால உடனே யார் வருகிறார்கள் என்ன உடனடியாக நம்ம பார்க்க வேண்டும்.
அகட்டும் அக்கா.
யார் என்று பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.
யாராக இருந்தாலும் நம்ம அடிபணிதான் ஆச்சு.
ஆ
இல்லை என்றால் என்ன?
யாரோ அந்த கல் சேவல் கூவி இருக்கிறது.
அதனால
நான் யாரோ ஒரு ஆம்பளை வர்ற மாதிரி தெரிகிறது. நம்ம நம்ம கோட்டை, நம்ம மூணு ஓட்டையே மூடு. இந்த கோட்டையை எல்லாம் அந்த மந்திரம்
ஏய், தலைவாசல் நான்கு.
செய்ய கல்விச்சால் சொல்லியிருக்குது.
மூடுபடி
அதனால இதோ மூணு சொல் மந்திரம் ஏற்படுது. நம்மளுடைய கோட்டையெல்லாம் தெரியாதபடி மூணு சொல் மந்திரம் விட்டு இந்த மூடு பணி போட்டு நாம கோட்டையை மறைக்க வேண்டும்.
மூட வேண்டும்.
அப்படியே
ஆனால் ஒன்று, எல்லா ஓட்டையும் மூடிவிடும், அந்த ஓட்டையை மட்டும் மூட முடியாது.
எந்த ஓட்டையப்பா?
அந்த தென்மேற்கு தென்மேற்கு திசையில ஒரு ஓட்டை ஆ மூடு.
அப்படி சொல்லு.
ஓ மந்திரம் போடு. பா அண்டாகாகசம் அபுகாகுகும் அபகூகு ஜவு.
ஏய், என்ன எவ பூக்கு?
மந்திரம் போடு. ஜக்கம்மா போடு. ஜக்கம்மா ஜக்கம்மா குனிய வச்சு ஜக்கம்மா.
ஆ போலினி ஓம் ஜக்கம்மா ஓம்
ஓ
ஓம்
ஓம்.
ஓம் காளி, ஓம் பைரவி, ஓம் காளி, ஓம் மகால ஜக்கம்மா.
அக்கா, நம்ம மூணு மணி வந்துறதுனால எல்லாத்தையும்
ஆமா.
மூடிட்டீங்க.
ஆமா ஆ
ஆமா, மூடி வச்சுக்கிட்டீங்க. இனி அங்க போய் உட்காருங்க, பெருக்கம் போகுது.
ஏய் என்ன மூடி இருக்கிற?
உங்க கோட்டையவே மூடிட்டீங்க.
ஆமா.
அப்படி திருத்தமா சொல்லணும்.
அங்க போய் உட்காருங்க, பெருக்கம் போகுது. போ போய.
நண்பா,
ஏன் சாமி கரடி தலையா?
ஏய், இதோ நேரான நேர்களுக்கு இந்த நெல்லூர் பட்டினம் அந்த கல் சேவை கூவியது.
என்னங்க? ஆ ஆ ஆமா.
எப்படி
ஏ எப்படி கூவிச்சு? தண்டு கொண்டு கா.
தண்டு கொண்டு பீம தைரியக்காரா, என் முக என் மனைவி மகாராணிக்கு முகத்து முழங்கால மீச, உன் முகத்துல மீச இருந்தா என் மகாராணி வைத்த பந்தயத்தை ஜெயிச்சுட்டு மலர் எடுத்துட்டு போகணும்னு சொல்லுச்சு.
ஆ ஆ சண்டைக்கு வாடான்னு கூப்பிடு. ஆமா ஆமா, சண்டைக்கு கூப்பிடுவோம்.
அதனால சண்டைக்கு கூப்பிடுவோம்.
ஆ கூப்பிடு. ஆறு கூப்பிட.
என்னமோ இந்த நந்தாவனம் இந்த மூடு மந்திரமாக இருக்கின்றது.
எல்லாம் ஒரே மூணு மந்திரமா இருக்குது. உன் கெடாய வச்சு ஓங்கி அடி,
இந்த கதையால வைத்து அந்த மூடு மணி மந்திரத்தை நான் உடைத்து வருகிறேன்பா.
அடிச்சு நொறுக்கு, போட போடு. இந்தா ஆ இது அத ஒரு அடி அடி.
அதை அடிச்சுன்னா போயிடும்.
அதை அடிச்சுனாதான் இந்த வெளிச்சம் பளிர்னு வரும். ஆ அடிச்சு நொறுக்கு. ஆ போடு.
அதுதான்.
ஏய் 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 கூப்பிடு கூப்பிடு.
ஏய் மாப்பிள ஆரவல்லி ஆரவல்லி ஜெய் பாக்குறியாப்ப?
ஆடா ஆடா
அது அப்புறம் பழக்கம். ஆ
ஒவ்வொருத்தர மாதிரி ஒவ்வொரு ஜாதியா மாதிரி ஒவ்வொரு ஜாதியா மாதிரி.
ஏய் யாரு ஆடி வந்து பாரு.
ஏய் நான் தாண்டா ஆரவல்லி, நான் தாண்டா, அட நான் தாண்டா, அட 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 மரியாதை மானகட்டா சிரியாலே.
ஏய் ஏய் ஏய்
பாக்குறியாப்ப? ஒரு வாரம் மட்டும் திறந்து விட்டு அப்படிங்க அல்ல போ.
கூப்பிடு, நல்லா கூப்பிடு.
ஐயா அரவல்லி பேரே கேட்டா, அரவல்லி பேரே கேட்டா, அரவல்லி பேரே கேட்டா, அரசத்தலே கொச்சரிக்கோ. அடே அடே மரியாதை.
ஏய்
அவர் வரட்டும், அவர் வரட்டும். நீங்க ஓரம் வந்துருங்க, அப்புறம் உங்களை கூப்பிடுவாரு.
ஆ போபாடு சோறுவல்லி போபாடு. யாரடியா சூறாவல்லி, யாரடியா யாரடியா அடியா அடியா ரட்டி மாடலாலா.
ஏய் ஏய் நான் தாண்டா சூரவல்லி, நான் தாண்டா. ஏய் நான் தாண்டா, நான் தாண்டா சூரவல்லி. போடா போடா மூடனே. ஏய் ஏய் சூரவல்லி பேர சொன்னா சூரவல்லி ஏய் சூரவல்லி அட சுட்டத்தாலே கொக்கரிக்கும் போடா போடா மூடனே. ஏய் என்னடா?
ஏய்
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 நான் தாண்டா வீரவல்லி, நான் தாண்டா, நான் தாண்டா, நான் தாண்டா வீரவல்லி.
வீரவல்லி வீரவல்லி.
அட்டே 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 படியாதே. ஏய் பாக்குறியா?
ஏய்
யாரு கிடையாதுங்க.
என்னடா? ஏங்க வாங்க.
ஏய் வீரவல்லி பேர சொன்னா வீரவல்லி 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 பேர சொன்னா விருதத்தால கொக்கரிக்கோ கொக்கரிக்கோ. ஏய் பாக்குறியா?
ஏய்
ஏய்
யாரடி ஆரவல்லி? அடியாள சொல்லாதே, அடியாள சொன்ன அப்பவே இருப்பேனாக்க. ஆரவல்ல பேரை கட்ட அர்த்த தலை கக்கரிக்கும். அடே உனக்கு முகத்துல வேண்டாம். இந்த ஆரவல்ல பெண்கு
பாக்குறியாடா? டேய் டேய் பாக்குறியா?
ஏய்
பாக்குறியா?
கொண்டாடி பாக்குறேன், கொண்டாடி பாக்குறேன்.
பாரு.
ஏய் யாரு நீ?
என்னடா?
யார் சூரவல்லி?
நான் சூரவல்லி.
சூரவல்லி நீதானே சூரவல்லி?
ஏய் ஆமாடா. ஏய் என்ன யாருகிட்ட மோதுற?
ஆரவல்லி சூரவல்லி வீரவல்லி விசித்திரவல்லி யார் இருந்தாலும் நீங்க பெண்கள் சொல்றீங்க, ஏழு பேரும் சொல்ற.
ஆமா.
ஏ புரியுனா?
ஏய்
ஆனா நீ எந்த ஊரு? எந்த தேசம்? எந்த ஊரு? எந்த தேசம்? எந்த ஊரு? எந்த தேசம்? அட எந்த ஊரு? எந்த தேசம்? அடே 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 பொடியாரே எந்த ஊரு எந்த தேசம்? ஊரு வேண்டாம், பேரு வேண்டாம், ஊரு வேண்டாம், அட ஊரு வேண்டாம், அட ஊரு வேண்டாம், பேரு வேண்டாம். அடே அடே கொடியாரே, அட சிறியாரே, அட எங்கிருந்து எங்க வந்த, எங்கிருந்து எங்கிருந்து
ஏய் இங்கு வந்த இங்கு வந்த
அட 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 மடியாரே, மானகட்ட சிறியாரே.
ஏய்
குருநாடு குருகோலம்மா குருகோலமா குருகோலமா
யாரு? ஏய்
குருநாடு குரு. அதான் குந்தியம்மா என்ற செல்வன், எனது பேரு பீமத்தேவன்.
ஏய்
பீமசேனா என்ற செல்வன், எனது பேரு பீமத்தேவன். ஓஹோ,
என்னக்கா வார்த்தை?
ஐ குருநாடு குருகுலம் குந்தியம்மா என்ற செல்வன்
ஹே
சரி.
பதுவான சந்திரகுலம் பாண்டவர் குலத்தில் பிறந்தவன்.
சரி.
என்னுடைய பெயரோ பனிரெண்டாயிரம் பலம் படைத்த என்னுடைய பெயரோ பீமசேனன்.
அடியே அக்கா,
பீமச்சேனா குருநாடு குருகுல குந்திமால் பெற்றவில்லை.
ஹே
தரமனுக்கு இளவனா பீமச்சேனா.
ஹே
சரி. அதனை வருவா வருவையடி. ஏ உன்னை எதிர்நோக்கி பார்த்திருந்தா பார்த்திருந்தான். ஏ நீ எப்ப வருவாய் என்று வருவாய் என்று ஏ எதிர்நோக்கி மாத்திரத்தை ஆரவல்லி வருவா வருவா சொல்லி நோக்கினேன்.
வருவார் வருவார் என்று எதிர்பார்த்திருந்தீர்களே, அந்த கல்சாவை கூவியது, அந்த பந்தியத்தை ஜெயிக்கிறதானே வந்திருக்கிறேன் நானு.
வந்து
ஆமா
ஏ கேளடா கேளு கேடு கட்டவனே, ஏ தண்டு வட்டமேமா தகரியாக்காரா,
என்னன்னு கேளு.
தைரியக்காரா
ஏழான நாடுகளுக்கு நல்லூர் வருதுல ஆர்ப்பாட்ட ஆரவல்லி எப்ப வருவார் வருவார் சொல்லி நான் யோதனாய் கூறுறேன்.
ஆமா எதிர்பார்த்து. ஆமா.
ஏய் டேய்,
ஏய்
ஏய்,
இன்னைக்கு கரைஞ்சடா உடவனா உன்ன
இது நீ விட
இன்னைக்கு அப்படியே போட்டு கச கசன்னு.
உடவனா உன்ன.
அட முண்டைகளா விடு, என்னை நான் என்ன செய்யிட்டேன்?
ஏய், யாரு போது முண்டைங்களா?
அட ஏங்க இவளுக்கிட்ட என்ன வேலை? நாம வந்த எதுக்கு?
எதுக்கு?
பந்தயத்தை ஜெயிக்க.
இது இது அங்க வை.
அப்புறம்
அதாவது நாம பந்தயத்துக்கு வந்தோம்.
ஆமா.
என்னென்ன பந்தயம் அப்படின்னு கேளு கேளு. ஏ மொன்ன புண்டை கேளு.
டேய் என்ன
ஏய் எர்றா,
நாங்க பந்தயத்துக்கு வந்திருக்கிறோம். என்னடி பந்தயம்?
ஏய் தள்ளு.
ஆ நாங்க நாங்க ரெண்டு பேரும் வெந்தயம் தின்னு
ஏய்,
என்ன என்ன பந்தயம்?
அடே என்னென்ன பந்தயம்மா,
என்ன என்ன
அப்படி பாரு. ஆ சபாஷ்.
என்ன பண்றா?
பந்தயம்
சொல்லுடா சொல்லுடா உன்னே கேளு.
ஏ கண்ணை குத்தி அதை மூடிட்டு போங்கடா.
அடே பந்தயத்தை கொண்டு வாடி பந்தி மாதங்களா.
என்னென்ன பந்தயம் சொல்லுங்க.
என்ன என்ன பண்றியா?
ஆ சேவல் சேவல் சொல்லுச்சு.
ஏய்
சேவல் சொல்லுச்சு.
தேவை
ஏடா
கல்சேவல் கோழி
கல்லான கல்சாவை கூவியது.
சரி
ஆற
அந்த மதுல மேல இருக்கிற கல்சாவை கூவியது.
கூவியது.
எப்படி பந்தயம்
தண்டு கொண்டு பீமா தைரியக்காரா என் மகாராணி வெயிச்சு
ஆ
பந்தயம் வைப்போம்.
பந்தயத்தை ஜெயிச்சுட்டு போய் மலர் எடுத்துட்டு போ.
சரி. ஆ
ஜெயிச்சினானா மலர் எடுத்துட்டு போ, இல்லாட்டினா சண்டைக்கு தயாரான சொல்லுச்சு.
மலர் எடுத்துட்டு போ. ஆ அப்படியா?
முடியுமா உங்களால?
ஆமா பந்தயம் பந்தயம் நீங்களே உங்க சேவல் சொல்லு.
என்ன பந்தயம்?
என்ன பந்தயம் சொல்லு? நாங்க அதை
கைச்சால் சொன்ன கண்டேன் பந்தயத்துக்கு வந்திருக்கிற.
ஆமா.
ஏய் கேளுடா கேளு கேடு கட்டணே.
ஏய்
சொல்லடி சொல்லு அப்படின்னு கேளு. ஒன்ன கூதி அவன் கேக்குறா, நீ மூடிக்கிட்டு இருக்கிறியா?
ஆறு ஆறுடா கேட்கிற ஆடி வாடி போங்கிற.
ஏன் இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுத்து பாப்போம்.
எங்கடா பேசிறீங்க?
என்ன என்ன மொன்ன புண்டை உன்னை வா வாடா போடாங்கிற, நீ மரியாதை கொடுக்குறேங்கிற. கேளு
என்ன பந்தயம் தெரியுமா? ஒரே ஒரு பந்தயம் உனக்கு.
ஆமா.
என்னென்ன பந்தயம்?
ஆயிரம் கனாபுரங்களுக்கு செய்யக்கூடிய சமையல் பாத்திரம், அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து உன் முன்பதாக வைத்து நீ என்ன பண்ணும்?
பெரிய பாத்திரம்.
இந்த பெருவர் இருக்கு பெருவரல், இந்த
இந்த பெருவிரல்,
ஆமா.
பெருவரல ஒரே சொரணா இருக்கணும். அந்த ஒரே சொல்ல இருக்கிற பத்தல வந்துடணும். அப்படி ஜெயம் பட்டால் அப்புறம் பேசிக்கலாம்.
சொல்றி சொல்றி பார்த்தேவியா
யாரு டேய் யாரு டேய்
இங்க பாரு, முதல்ல
ஏய் ஏய் ஏய்,
டேய்
டேய், முதல்ல என் சாமானத்தை நீ வந்து சுத்தம் பண்ணணும்.
இரு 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 இரு. ஆமா இரு, இதுல விரல விட்டு நோண்டுனா கவிச்சடிக்காது அந்த சாத்திரம்.
டேய் பாத்திரம் விட
அதாவது மகாராஜா,
கொண்டாங்கடி பாத்திரத்தை.
ஆகட்டும் அக்கா.
தங்கா உடனே
ஆயிரம் கணாபூதங்களுக்கு
இருந்திருந்தாலும் காலோட மூத்திரோட பொம்பளைங்களுக்கு இந்த பொம்பளை புத்தி போக பாரு.
இங்க வா, இங்க வா. அது வேணும் உண்மைதான்.
இல்ல, இந்த பாத்திரத்துல இருக்கிற பத்தை விரல விட்டு நோண்டி
கத்தி எடுத்து சண்டை செய்ய சொல்லுவான்.
டேய் அது மட்டும் இல்ல,
நோண்டி ஒரே சொரண்டா இருக்கணும்.
ஒரே சொரண்டா இருக்கணும்.
நாங்க
ஆயிரம் பேத்துக்கு சமையல் செய்யறது கொப்பரை.
நீ தள்ளு.
நான் சொல்லுகிறேன், நாங்க எப்ப அரைச்சா செய்து வந்தோமா அதுல இருந்து இது நான் சுரண்டு வந்தோம்ல, கழுவுனதும் கிடையாது.
உன் உன் பாத்திரம் சின்னதா இருக்கு. ஐயோ ஒரே கவிச்சு அடிக்குமே. ஐயோ பிறந்ததுல இருந்தே சொரணது இல்லையா?
ஏடா பொம்பளையில பார்த்தா தெரியல.
டேய் பாத்திரத்தை ஏ பாத்திரத்தை
அந்த சாத்திரத்தை தான் சொல்றேன், அந்த பாத்திரத்தை. ஆனா
அதனால
ஆ
இது
இந்த பாத்திரத்தை பெருவிரலால ஒரே சொரண்டா இருக்கணும்.
ஆமா
ஆமா.
பத்து சுத்தமாகணும்.
ஆ
ஏங்க இத நான் சுரண்டுறேனே.
எப்படி நீ சொரண்டா அதை மட்டும் போய் பிடிச்சிக்க.
சரி, இப்ப ஒரு சுரண்டு சுரண்டிட்டா
நல்லா தொப்புளியே காட்டி திரியிறாருங்க.
ஆமா.
ஆ
மந்திரம். ஆ நீங்க மந்திரம் போடு.
ஆகட்டும் அக்கா.
ஆ போடு. ஆ
ஓ
அக்கா அவன் சொல்றேன், நாம என்ன செய்யணும்?
அங்க பாருங்களா, இவன் சரணமாது நீங்க மந்திரத்தை விடணும்.
ஆ ஓ
எங்க மந்திரத்தை விடுற பாரு.
ஓ மலையாள காளி மாயக்காளி மலையாள காளி, ஓ மலையாள ஜக்கம்மா, ஓ ஜக்கம்மா, ஓ மலையாள காளி மாயக்காளி.
வீடு பாருடி பாருடி கண்டார ஓலிகளா,
ஏங்கடி ஏங்க
பாருடி பாருடி கேடு கட்டு கண்டார ஓலிகளா.
ஏங்கடி போங்கடி. எங்க மகாராஜா விரல விடுறதுல கெட்டிக்காரர். அவர் ஒரே சொரண்டுல சுரண்டி விட்டார். இனிமே உங்க சாமானம் போச்சு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வேணும்னா உங்களது திறந்து பாருங்க.
தங்கி மாதிரில இதோ இதை கொண்டா பீமன் சொன்ன மாதிரி சொல்றீமானா இல்லைன்னு சொல்லி உடனடியாக பாத்திரத்தை பார்த்துட்டு வாங்க.
ஆ அப்படியா?
ஆ
ஆகட்டும் அக்கா.
அடியே அக்கா
அக்கா அக்கா அக்கா
அங்கடா என்னடி
அக்கா, நான் இந்த சந்தோஷம் நான் சொல்றேங்க.
அக்கா சொல்றி சொல்றி ஆ சொல்றி.
ஐயோ நான் சொல்றேங்க. அக்கா அக்கா வீம தோத்து விட்டாங்க.
ஆ யாரு உன்னையா?
ஐயோ இல்ல வீ வீம தோத்து விட்டாங்க.
முடியாது, அவனுக்கு ஏத்த ஜோடி நீதான். தோத்து விட்டு ஆட சாமி.
நான் இனி இங்க இருக்க மாட்டேன்.
நம்ம பட்டயத்தில்
வைத்துக்கூடிய பந்தயத்தை
அவன் தோல்வியுற்றான்.
பந்தயத்தில்
தோல்வி வந்து விட்டான்.
ஆமா.
உண்மைதான்.
டேய் பீமா, டேய்
ஏய்
ஏய்
அட கொண்டா உன்னை கோரிய பாலானா உன்னை. ஏய்
தண்டவாளமேமா நகரியாக்காரா, நான் வேய்துடைய பந்தயத்தில் தோல்விட்டாய்.
ஆ
ஆடி அமரணும் அத்தனை கல்றான். ஆணி மீது வந்து அத்தனை கல்றா. அவரா
டேய்
அவரா.
கழட்டுறாங்கடா, கழட்டுறா கழட்டுறா கழட்டுறா. டேய் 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 கழட்டுறா. என் குண்டாவை கழுவி.
இருக்குப்பா இருக்குப்பா, வர வர.
அவரு
ஏண்டா
ஏய் நீ தான் நீ தான் நீ தான் அவங்கறாளா? நீ தான் அவங்கறாளா?
டேய் கழட்டுறா சீக்கிரம், என் குண்டாவை கழுவி.
அவரு என்ன என்ன அவங்கற அவரு?
டேய்
அவரு அவரு இரு இரு, இப்ப வலிக்காதே இருக்கும்.
அதுக்கே கேட்கும் எத்தனை நாள் ஓட சொல்றியா?
காசு வாங்கல.
போடி போடி அவன். ஏய் அவர்ரா சீக்கிரமா.
டேய் அவரை நக்கி நானும் தண்ணி குடிச்சேன் நானே.
மகாராஜா என்ன பெரிய புழுத்து புழுத்துனா இப்ப பொம்பளை கிட்ட எல்லாத்தையும் அவுத்துக்கிட்டு நிக்கிற.
நீ என்ன அங்க போய் உட்காந்துட்டு இருக்கிற?
நான் கூத்து பார்க்க வந்தவனா?
நீ என்ன அங்க போய் உட்காந்துட்டு இருக்கிற?
அவரா
நான்
அவரு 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 அவரா.
என்ன மாவுக்குல
ஏன் போகுது போகுது பேசாம இருக்க மாட்டியா?
ஏதோ போது போது விடுவா. ஏன் மாப்பிள போது விடுவா, உன்னை பிடிச்சிக்கிற மாதிரி இருப்பேன்.
அவனை என்ன பண்ற பாரு.
என்னையா?
ஏய் என்னடா என்னடி என்னடி பாத்துக்கிட்டு இருக்கிற?
ஏய் என்னடி?
என்னடி பாக்குற? என்னடி பாக்குற?
ஐயோ ஐயோ
ஏய் போடி.
ஐயோ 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 ஐயோ
ஏன்டா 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 ஏன்டா
ஐயோ நான் என்ன என்ன
என்ன
நான் செய்தலாடி.
என்னடா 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 சொன்ன?
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா?
நான் என்ன பாவம் நான் செய்தானே? ஐயோ ஐயோ
அதான் அதான் பாத்து.
அண்ணா நீங்க அடிச்சாடிகள்
ஓடி டேய் ஓடி
ஐயோ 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 ஐயோ
ஓடி
போடா
ஐயோ அம்மா எனக்கு அங்கமல்ல எனக்கு நோகுதே.
நோகுதா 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 உனக்கு நோகுதா நோகுதா உனக்கு?
ஐயோ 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 ஐயோ
வாடி எடுக்க மாட்டேங்குது சாமி.
அம்மனை என்ன பாவம்
அடடடடடடடா.
நான் என்ன பாவம் செய்தேன்? என்ன ஆடை ஆவரணமெல்லாம் அழைத்து என் அகவானம் செய்தீர்களே, என்ன பாவமம்மா செய்தேன்?
இல்ல மகாராணி சொல்லாம இட்டி வாடி போடி
என்னடா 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 பாவம்? ஆ.
போடி
என்று அடிமை வாடி.
நாங்க உங்களுக்கு அடிமையா? போடுங்க போடு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏண்டா இல்ல இப்படி கேளு மகாராணி, இப்படி கேளு.
மகாராணி மகாராணி
ஏண்டி ஏண்டா ஏய் கிளப்புட்டா நான் உனக்கு வந்திருக்கிறேன். இந்த கூட அந்த அதை கூட சொல்லு.
இவனை தான் முதல்ல வழுக்கணும். காலாட சோழ கொடிய கம்ப நாட்டி பொம்பளைங்கள பொம்பளைங்கள ஏமாப்பிள பொம்பளை பொம்பளை அடிக்கா வலிக்காது.
பொம்பளைங்க நீ. ஆமா.
பொம்பளை போட மாட்டேன் போட மாட்டேன்.
ஏய் இல்லையா நீ ஏன் ஓடு ஓடுன்னு இருக்கிற? இப்ப என்னங்கிற?
டேய் நான் அடிக்கணும்டா.
என்ன என்ன என்ன
டேய்
நல்லா இருக்குது அடி,
என்ன என்னடா
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ஏமா அச்சே கேளப்பட்டீங்களா?
டேய் டேய்
அதாவது ஒரு அம்ப ஒரு ஆம்பளை இப்படி அடிக்கிறது நியாயம் இருக்கா?
போல அவன் அடிச்சு அடிச்சு போதும்.
நீங்க ஒரு மகாராணி, அந்த நாட்டுக்கே மகாராணி நீங்க, இவங்களுக்கெல்லாம் மூத்தவ.
ஆமா ஆமா.
அது அப்படி இருக்கிறப்போ நீங்க இப்படி ஒரு ஒரு ஆள் ஆம்பளை நீங்க அடிக்கிறது நியாயமா சொல்லு பாக்கலாம்.
ஏடி எங்கடி கை வச்சுக்கிறாக்கா?
இல்லைங்க, பாவம் பாவம், இதுல பாவமா இருக்குது.
எங்க கை வச்சுக்கிட்டு இல்ல
இவனுக்கு
பாவமா
டேய்
இவனுக்கு என்ன தண்டனை தரணும்?
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஆ
என்ன தண்டனை அதை சொல்லுங்க.
தங்கி வரலா இவனுக்கு கால் வழங்கும் கை வழங்க போடுங்க.
அக்கா? சரி. ஆ
போட்டு இதோ நம்மளுடைய கடனுங்களால் விட்டு கல் சிறையில் போட்டு
ஆ ஆ ஆ ஆ
சிறையில போடு, சிறையில போடு.
செராயிலியா
உரு உரு உரு
டேய் மீன் வேதனா பேசாத என்கிட்ட. நானும் கையில எடுத்து பிடிச்சா தண்ணி வராத விட மாட்டேன் மாப்பிள. பொம்பளை மோசமான பொம்பளை.
நீ தெரியும், நீ அது வரைக்கும் நல்ல இழுப்பு ஜவ்வா இழுப்பேன்னு எனக்கு தெரியும்.
டேய் கையில சாப்பிட்டு எடுத்தா கண்ணால தண்ணி வந்து தெரிஞ்சுக்க.
அது சரி சரி. உருக்கு தும்பி ஆ
உருக்கு தும்பின்னு சொல்லக்கூடிய கடலை விட்டு இவனுக்கு கடிக்க வைக்கணும்.
ஆ
சரி.
விஷ பூச்சிகளை விட்டு ஆ ஆ
அப்பயும் ஆமா, அப்பயும் சாகலினா மீண்டை கொண்டு வந்து விட்டணும். போடா டேய், போடா போடா போடா.
நமது அதான் ஏமா சிறையில பாம்பு தேளு பூரா பள்ளி எல்லாம் இருக்குதுல்ல,
செரா எங்கடா உனக்கு செர்ரா இருக்குது?
போடா போடா.
அந்த சிறையில கொண்டு போய் அவங்களுக்கு, ஆமா அவங்க அந்த ஆளுக்கு காவல் வேணுமில்ல, காவலுக்கு
கல் சிறை செராய் செராய் இருக்குது. அதனால தங்கி வரல, இதோ பத்திரமாக
அக்கா ஆ
ஆ
இருவருக்கு காவல் புரிய வேணும்.
அப்படியா?
ஆமா,
ஆகிட்ட
நாங்க ஆறு பேரும்
ஏ நீயும் பத்திரமா காவல் இருக்கணும்.
நான் இவங்களுக்கு முன்னாடி நான் நிக்கிறேன்
அக்கா
எங்க?
காவலுக்கு.
நீங்க சொன்ன பிரகாரம் நாங்க ஆறு பேரும் அவன் போனாலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
போனானா
போனானா
இல்லைங்க அக்கா அக்கா அக்கா
போனானா கல் சிறையில
போறானாலும் பார்த்து
ஆ இல்லக்கா போறானா இல்லைன்னு பார்த்து பதனமாக பார்த்து கொண்டு இருக்கிறவன.
போறானா நின்று பார்த்துட்டு இருக்கிறேன். மூன்று பேருமாக காவல் இருக்கணும்.
சரி.
நான் கையில பிடிச்சேன்னு வைங்க தூங்கவே மாட்டேன்.
ஏய் வாங்கடி உங்க
என்னத்த?
ஆ எடுத்து போங்க, இதை எடுத்துட்டு போயா, இதை எடுத்துட்டு போயா.
ஆ.
குண்டா கழுவி நான் போயிட்டு வரேன்.
ஆ நீ ஆ உன் கொண்டா உனக்கு வா பாத்திரத்துக்கு வாய் அகலமா இருக்குது.
ஆமாம்மா, நடராஜ் ஆடியோ அண்ணா நகர் எனக்கு அன்பளிப்பு அளித்தார்.
ஆ ஆஹா ஆஹா அடி அன்பளிப்பா.
ஆமா, அவர் ஆண் போல பக்கம் அரசப்பட்ட ஆண்டு பெண்ணு போல பக்கம் வெற்றி பெருகி இந்த பச்சையம்மன் சன்னதி கோபுரம் நாளுக்கு நாள் எவ்வாறு.
ஆமா ஆ ம்.